தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காலில் விழுந்தார் நடிகர் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காலில் விழுந்தார் நடிகர் விஜய். செப்டம்பர் 27ஆம் தேதி இரவு கரூரில் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது 41 பேர் மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணமடைந்தார்கள். அவர்களுடைய குடும்பத்தினரை நேற்றைய தினம் சென்னைக்கு வரவழைத்தார் விஜய். அவர்களிடம் ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக அழைத்து பேசி ஆறுதல் கூறியதாக தமிழக வெற்றி கழக செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஊடகங்கள் அதை தெரிவித்தன. ஆனால் உள்ளே நடந்தது வேறு விஷயம். 41 பேர் குடும்பங்களை தனித்தனியாக அழைத்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களின் காலில் விழுந்து நடிகர் விஜய் மன்னிப்பு கேட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அவர்களுடைய குடும்பத்தினருடைய திருமண செலவு, கல்வி செலவு, பொருளாதார செலவு அனைத்தையும் தான் ஏற்றுக்கொள்வதாக விஜய் வாக்குறுதி அளித்துள்ளதாக தெரிவிக்கின்றன. 41 பேர் குடும்பங்களின் காலில் விழுந்து விஜய் மன்னிப்பு கேட்டுள்ளார். தவறை ஒப்புக்கொண்டுள்ளதாக கூறுகின்றனர். 41 பேர் மரணத்துக்கு தான் தான் காரணம், மன்னித்து விடுங்கள் என்று கூறி அவர்களுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் அவருக்கு ஆறுதல் தெரிவித்ததாக தமிழக வெற்றி கழக செய்திகள் தெரிவிக்கின்றன.